ஆண்டவன் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொள்கிற வசனம் ஏசாயாவின் புஸ்தகத்தில் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். நான் வனாந்தரத்தில் வழியும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவதனால் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறத பாருங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். பாருங்கள், அடுத்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாமல் இருக்கலாம். அடுத்த ஸ்டெப்பை நான் எப்படி வைக்கிறது ஆண்டவரே, நாளை தினத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், அடுத்த கட்ட வாழ்க்கை என் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது என்று கர்த்தரிடத்தில் நாம் சில சமயம் விசனப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் நமக்கு சொல்ற, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். எப்படிப்பட்ட காரியம்? அந்த காரியம் வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குறது, அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்குறது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ஆபிரகாம் தன்னுடைய மனைவி, இரண்டாவது மனைவி ஆகாரை தள்ளிவிட்ட போது, அவள் திக்கு தெரியாமல் சென்று கொண்டிருந்த போது கர்த்தர் அவளுக்கு வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்கினார். அவள் சொல்லுகிறாள், எல்ரோயி கர்த்தர் என்னை காண்கிற தேவன்னு சொல்லி. காரியங்கள் அவளுக்கு புதிதாக இருந்தது. இதுவரை வழிபடாத வழிகளை தெரியப்படுத்துவது தான் கர்த்தருடைய காரியம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதுக்கு ஒரு கண்டிஷன் சொல்கிறார் பாருங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். பல புதிய காரியங்கள் நம்முடைய சிந்தனைகளாலும் நம்முடைய குழப்பங்களினாலும் நம்முடைய பழைய கவலைகளினாலும் அது வாய்க்காமல் போகிறது. ஆண்டவர் சொல்கிறார், நான் புதிய காரியத்தை செய்ய வேண்டாம், முந்தினதை நினைக்காத, பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். அநேக காரியங்களை இழந்திருக்கலாம், அநேக கண்ணீரின் பாதைகளை வந்திருக்கலாம், அநேக சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கலாம், அநேக பிரச்சனைகளை நாம் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கி இந்த சூழ்நிலை வந்து நின்று இருக்கலாம். ஆண்டவர் சொல்ல, அதெல்லாம் மறந்துடு, அதெல்லாம் நினைக்க வேண்டாம், அதெல்லாம் சிந்திக்காத. அதை நினைப்பதன் மூலம், அதை சிந்திப்பதன் மூலம் நாம் நமக்கு நடக்க போகிற புதிய காரியங்களை, புதிய ஆசீர்வாதங்களை நாமே தடை செய்து விடுகிறோம். வனாந்தரத்தில் வழி உண்டாக வேண்டுமா? அவாந்தர வழியில் ஆறுகள் உண்டாக வேண்டுமா? எனக்கு புதிய காரியங்கள் வாய்க்கணும், புதிய வழி உண்டாக்கணும்னா நாம் செய்ய வேண்டிய பெரிய காரியம் முந்தினவைகளை நினைக்கக்கூடாது, பூர்வமானவைகளை சிந்திக்கக்கூடாது. அதே துக்க சேற்றிலும் துன்ப சேற்றிலும் உழன்று கொண்டிருக்கும் போது புதிய காரியம் நடைபெறவே முடியாது. கர்த்தர் சொல்கிறார் பாருங்க, பழைய துருத்தியில் புதிய திராட்சையை ஊற்றி வைக்க முடியாது, அது துருத்தியை கிழித்து போடும் என்று சொல்லுகிறார். பழைய வஸ்திரத்தோட புதிய வஸ்திரத்தை இணைக்க முடியாது, அது வஸ்திரத்தை கிழித்து போடும். புதிய காரியம் உண்டாக வேண்டும் என்றால் பழையவைகள் ஒளிந்து போக வேண்டியதாக இருக்குது. அநேக காரியங்கள் நாம் கடந்து வந்திருக்கலாம், அநேக பாடுகள் நம்மளை உருவ குத்திருக்கலாம். ஆனாலும் அதை மறக்கும்போது நான் புதிய விசுவாசத்துக்குள்ளே வருகிறேன். அந்த புதிய விசுவாசம் எனக்கு புதிய காரியத்தையும் வனாந்தரத்தில் வழியும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாகிறது. பாருங்கள், வெளிப்படுத்தின 21:5 இவ்விதமாய் வேதம் சொல்லுகிறது, சிங்காசனத்தை விட்டிருக்கிறவர் சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று சொல்கிறதை பார்க்கலாம். ஆண்டவர் நமக்கு சகலத்தையும் புதிதாய் மாற்ற வேண்டும் என்றால் பழைய கவலைகள், பயங்கள், வருத்தங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள், இழப்புகள் அதை நினைக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.